வாங்க பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணா ராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்பொழுது நான் போகும் தலைப்பு சகட யோகம் என்னையா சகட யோகம் அது நல்ல யோகமா பலருக்கு சந்தேகம் உண்டு அதை பற்றி தான் கூறப்போகிறேன் ஏனென்றால் சிலர் சொல்வார்கள் என்னையா வாழ்க்கை நான் பிறந்ததுலேருந்து இப்படியே இருக்கிறேன் அப்படின்வாங்க ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா இதே மாதிரி தான் ஒருத்தர் கையில் சொன்னார் என்ன கிருஷ்ணாராவ் நான் பிறந்ததுலேருந்து இப்படி தான் இருக்கிறேன் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை ஏதோ போகிறேன் வரேன் சாப்பிட்றேன் நான்லாம் சம்பாதிக்கிறேன் கடன் கிடம் வாங்கி குடும்பத்தை ஒத்திக்கின்னு போகிறேன் அப்படின்னார் ஆனால் சில வருஷங்களுக்கு பின்னால் அவரை சந்தித்தப்போ ஐயா நடையா நடந்துக்கினு இருந்த ஆள் அமக்கலமாக காது ஆச்சரியம் எனக்கு வந்தாரு கிருஷ்ணாராவ் என்னமோ யா ஏதோ நேரம் அம்பாள் அனுகிரகம் முருகர் அனுகிரகம் ஈஸ்வர அனுகிரகம் ஏதோ ஒரு அனுகிரகம் லைஃப் சூப்பர்யா அப்படின்னாரு முதலிட நீ உக்காதியா அப்படின்னு டீலாம் வாங்கி கொடுத்தேன் உக்காந்துக்கினார் ஆஃபீஸில் சொல்ல ஆரம்பித்தார் கிருஷ்ணாராவ் நான் நிறையா நடந்து ராத்திரியில் படுக்க முடியாது அப்படி ஆயிடும் என் க கை காலிலாம் என்னடா இப்படியே இருக்க வாழ்க்கை எப்போதான் முன்னு கோதம் எப்போதான் நாள்லாம் சம்பாதிப்போம் குடும்பத்தை எப்படி தான் முன்னுக்கு ஏற்றுன்னு வருவோம் குழந்தை குட்டியை எப்படி தான் காப்பாற்றுவோம் பல நாள் யோசனை பண்ணுவேன் ஆனால் அன்னைக்கு நீ சொன்ன யோ உன் ஜாதகத்தில் சகட யோகம் இருக்குது யாருன்னு என்ன சகட யோகமாக போயா சக்கரை மாதிரி தான் சுற்றின்னுக்குறேன் அப்படின்னார் அப்புறம் தான் சொல்ல ஆரம்பித்தார் ஒன்னே லக்ஷ்ணராவ் உனக்கு தெரியும் சாதாரணமாக இடம் போட்டு பேப்பர் வாங்குறது விற்கிறது இப்படி தான் இருந்தேன் போய்கின்னு வந்துக்கின்னு போய்கின்னு வந்துக்குன்னு ஏதோ பழைய பொருள் வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி தான் இருந்தேன் அப்படியே இருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்னயா இப்படியே இருக்கிற ஏதாவது கொஞ்சம் பெரிய பெரிய பொருளெலாம் வாங்க அப்படின்னாரு என்னத்த பெரிய பொருள் வாங்குறது எங்கே காசு இருக்குது அப்படின்னு அப்போ தான் அவர் ஏதோ கொஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தார் அதை வாங்கி இந்த ஸ்கிராப்பு பிஸ்னஸ்ஸு இந்த இரும்பு பிஸ்னஸ்ஸு இரும்பு பைப் வாங்குறது விற்கிறது அதெல்லாம் கொஞ்சம் செய்ய ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் அது எப்படி வந்ததுன்னு தெரியல மட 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 மடன்னு லாட் லாட்டாக வாங்க ஆரம்பித்தேன் தான் உன்னை கேட்டேன் சகட யோகம் சொன்னீங்களே அது எப்படி கிருஷ்ணாரும் அந்த சகட யோகனா என்னன்னா நம்முடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு இருந்தால் அது சகட யோகம் அதாவது ஆண்டியாக இருந்தவன் அரசனாவான் நிச்சயம் என்னுடைய அனுபவத்திலே பார்த்து விட்டேன் அப்படி ஒரு பெரும் வளர்ச்சி அபிரீதமான வளர்ச்சி கொடுத்தது அவருக்கு அது மட்டுமல்ல குருக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருந்தாலும் சகட யோகம்தான் ஆனால் இந்த யோகம் இருந்தால் மட்டும் பத்தாது குரு திசையோ சந்திர திசையோ வர வேண்டும் வந்து விட்டால் ஐயா நீ கதவ முடியும்னு பத்துன்னு இருந்தாலும் லட்சுமி வீட்டு கதவை தட்டி உள்ளே வந்துடுவாங்கோ பணம் காசு மேட்டிக்கா அடிச்சுக்கின்னு உள்ளே வரும் அது பெரிய யோகம் சகடை யோகம் சிலருக்கு தெரியாது சிலர் சொல்லுவாங்க போனேன் ஒரு இடத்துல ஜோஷம் பார்த்தாரு சகட யோகையா போயா இப்போ தான் இருப்பேன் அப்படின்ட்டாரு என்னடா இது சகட யோகம்ன்றாங்கள சகடம் என்றால் சக்கரம் அதாவது கீழே இருப்பவனை மேலே தூக்கும் அதுதான் சகடம் அந்த சக்கர யோகம் அது இருந்தால் நீங்கள் அமக்கலமாக இருப்பீர்கள் நடைபயணமாக இருந்தவர்களும் சைக்கிளிலே சுற்றியவர்களும் ஆடிகார் பிஎம்டபிள்யூ பென்ஸ் எப்படி அமக்கலமாக வந்து விடுவார்கள் அது மட்டுமல்ல ஒண்டி குடுத்தனத்தில் இருந்தவர்கள் பெரிய பங்களா பெரிய வீடு மாளிகை வீடு இதையெல்லாம் கட்டுவார்கள் தோட்டம் துறவியோடு இருப்பார்கள் காசை பார்க்காதவன் சரியாக நூறுபாய் கூட பார்த்ததில்லை ஐநூறும் பார்த்ததில்லை என்று கூறியவர்கள் கட்டுக்கட்டாக பணம் பார்ப்பார்கள் சந்தேகமே இல்லை நான் பல பதிவுகளை போடுகிறேன் பணங்கள் கட்டுக்கட்டாக வரும் என்று ஆம் உண்மையில் சொல்லுகிறேன் பாசிட்டிவாக சொல்ல சொல்ல அது நிச்சயமாக நடந்து விடுகிறது இவர் அப்படிதான் தான் என் இடத்தில் முன்பு வந்தார் என்ன கிருஷ்ணாராவ் சார் என் ஜாதகம் பாருங்க என்னத்தை வரப்போறேன் எதோ சொல்லுங்க பத்து பேர் சொன்னாங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் கவலையே வேணாம் சகடயங்க இருக்கு வரும் ஆனால் உனக்கு குரு திசையோ சந்திர திசையோ குரு புத்தியோ சந்திர புத்தியோ குரு அந்திரமோ சந்திர அந்திரமோ வந்து விட்டால் நிச்சயமாக ஏக்தம் ஒரே தூக்கு தூக்கிவிடும் உன்னை உச்சுக்கு எடுத்து கொண்டு போகும் கவலையே பட வேண்டாம் என்று கூறினேன் இந்த சகட யோகம் இப்பொழுது பிரமாதமாக இருக்கிறது சில தர்ம செய்கிறார் அது மட்டுமல்ல அவருடைய இருக்கும் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் பயங்கர உடைப்பாளி மன தைரியஸ்தன் அது முக்கியம் சிலர் என்ன ஜோஷியம் என்னையா டைம் சனி மாறட்டும் குரு மாறட்டும் ராகு மாறட்டும் கேது மாறட்டும் இதையே தான் சொல்றாங்க எல்லாம் மாறி இது நான் மட்டும் மாறலை அது அவர்களுடைய தப்பல்ல உங்களுடைய ஜாதகம் தப்பு ஆம் குரு மாறினாலும் தனி மாறினாலும் ராகு மாறினாலும் கேது மாறினாலும் உங்கள் ஜாதகத்தில் யோக தசை வந்து விட்டால் அந்த தசை உங்களை உச்சுக்கு தூக்கி கொண்டு போகும் உயர்ந்த மதவி உயர்ந்த அந்தஸ்து கொடுத்து விடும் ஆம் இந்த சகட யோகம் மட்டுமல்ல அன்பர்களே ஜாதகத்திலே முக்கியமாக மட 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 என்று முன்னுக்கு வர என்றால் புஷ்கல யோகம் பரிவர்த்தனை யோகம் நீச்சபங்க ராஜ யோகம் விபரீத யோகம் இந்த யோகங்கள் இருந்தால் நீங்கள் சிட்டிங் அண்ட் கெட்டிங் உட்கார்ந்த இடத்திலே வந்து கொண்டிருக்கும் உட்கார்ந்திருப்பவர்களை மற்றவர்கள் இழுத்து கொண்டு போய் வழிகாட்டுவார்கள் அபரிதமான வளர்ச்சி கொடுக்கும் ஆகவே அன்பர்களே இந்த பதிவு ஏன் கொடுக்கிறேன் என்றால் பலர் இன்று ஒன்றும் இல்லை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை நாலு பேர் சிரிக்கிற மாதிரி தான் இருக்கிறேன் என்னத்த பண்ண போறனோ சொல்லி அவர்கள் எல்லாம் பிரமாதமாக வந்து விடுகிறார்கள் நான் சிலரை பார்த்து இருக்கிறேன் புஷ்கல யோகம் அதாவது லக்கினாதிபதி லக்னத்தில் இரண்டு கூடியவன் உதாரணமாக விஷம லக்கினம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் லக்கினாதிபதி துக்கிரன் லக்கீனத்திற்கு இரண்டு கூடியவன் புதன் இணைந்து விட்டால் புஷ்கல யோகம் அதே போலத்தான் ஒரு ஒரு லக்கினத்திற்கும் சாதாரணமாக மிதன லக்கினம் லக்னாதிபதி புதன் இரண்டு குடியவன் சந்திரன் இணைந்து விட்டால் புஷ்கல யோகம் மேஷ லக்கினம் செவ்வாய் லக்கினாதிபதி செவ்வாய் இரண்டு குடியவன் சுக்கிரன் இணைந்து விட்டால் புஷ்கல யோகம் அப்படி லக்கினாதிபதியும் கூடியவனும் இணைந்து விட்டால் புஷ்கல யோகம் அடித்து சொல்வேன் கேரண்டியாக சொல்வேன் புஷ்கல யோகம் இருப்பவன் கண்டிப்பாக கூட்டி சொன்னால் வருகிறான் ஆனால் பரிவர்த்தனை யோகம் அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலே சனியும் சனி இருக்கக்கூடிய இடத்திலே சந்திரனும் இருந்து விட்டால் பரிவர்த்தனை அது மட்டுமல்ல புதன் இருக்கும் இடத்திலே குருவும் குரு இருக்கும் இடத்திலே புதனும் இருந்துவிட்டால் பரிவர்த்தனை ஒரு ஜாதகத்திலே ஒரு கிரகம் இருக்க வேண்டிய இடத்திலே இன்னொரு கிரகம் பரிவர்த்தனை செய்து கொண்டால் அது பரிவர்த்தனை என்று கூறுவோம் சரி இரண்டாவது பங்க ராஜயோகம் இப்பொழுது உதாரணத்திற்கு மகரத்திலே குரு அந்த குரு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி அந்த சனி அவன் சிம்மத்திலே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள் கண்டிப்பாக அது நீச்சபங்க ராஜயோகம் எப்படி லக்கினத்திற்கு ரிஷப லகமாக இருந்தால் அது அமர்ந்து விட்டான் ஒரு கிரகம் நீச்சமாகி அந்த வீட்டுக்குடியவன் லக்கினம் கேந்திரம் ஏறிவிட்டாலும் அல்லது அந்த குருவிற்கு லக்கின கேந்திரம் ஏறிவிட்டாலும் நீச்சபங்க ராஜயோகம் சரி அடுத்து விபரீத ராஜயோகம் என்ன ஆறு எட்டு பன்னெண்டு கொடியவன் ஆறு எட்டு பன்னெண்டிலேயே இவர்கள் கூட்டாக அமைந்து விட்டால் விபரீத ராஜயோகம் ஆம் தப்பாக நினைக்காதீர்கள் கேரளாவிலே ஒரு சாதாரண தொழிலாளி பல கோடிகளை அடைந்து விட்டான் லாட்ரி டிக்கெட்டில் அப்படி இந்த விபரீத ராஜயோகம் கொடுத்துவிடும் அன்பர்களே இனி வரும் பதிவில் புஷ்கல யோகம் பதிவுத்தனை யோகம் நீச்ச பங்க ராஜயோகம் விபரீத ராஜயுகம் இவை அனைத்தையும் கூறுகிறேன் நன்றி வணக்கம்